முருகாசரணம். ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயங்கள். காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் இன்றும் முதலில் ஸ்ரீ சக்கரத்துக்குத்தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. பின்னரே காமாட்சி அம்மனுக்கு பூஜை நடைபெறுகின்றது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் பாஸ்கர ராஜபுரம் தஞ்சை மாவட்டத்தில் பாஸ்கராஜ கவிராயரால் ஸ்தாபிக்கப்பட்ட மகாமேரு உள்ளது. ஸ்ரீ வித்யா உபாசகர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய மிக அற்புதமான தலம். கன்னிவாடி ராஜகாளியம்மன் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. போகர் தவம் செய்த ஆலயம் இந்த அற்புத தலத்தில் உள்ளது. இங்கு ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ கனக துர்கா ஆலயம் ஆந்திர பிரதேசத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் தேவி சுயம்பு வடிவில் அருளும் திருத்தலமாகும். இங்கு ஆதிசங்கரால் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நவராத்திரி, பௌர்ணமி, ஆடிவள்ளி, தை வள்ளிக்கிழமை கூட்டம் அலைமோதும். நிமிஷமா கோவில் காவேரி கரையில் ஸ்ரீரங்கப்பட்டினம் என்ற இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் மற்றும் மைசூரிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். மைசூர் மும்மடி கிருஷ்ணராஜ உடையார் மகாராஜாவால் நிறுவப்பட்டுள்ளது. பக்தர்களின் பிரார்த்தனைகள் சொன்ன அடுத்த நிமிடமே நிறைவேறுவதால் இங்குள்ள அம்பிகைக்கு நிமிஷாம்பாள் என்று சிறப்பு பெயர் நிலவி வருகிறது. இங்கு கல்லால் அமைக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை காணலாம். தவிர ஸ்ரீ சக்கரம் மகாமேரு வழிபாடுகள் உள்ள ஆலயம் தமிழகத்தில் ஸ்ரீ சாந்தநாத சுவாமிகள் சக்கராச்சார்மம், புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி பீடம், பன்ருட்டியை அடுத்த கண்டிகை கிராமத்தில் ஸ்ரீநகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமேரு தியான நிலையம், நெடூர் சதாசிவ பிரம்மேந்திரால் அதிஷ்டானம், திரு ஈயங்கோய் மலை அடிவாரத்தில் ஸ்ரீ லலிதா மகிழா சமாஜ் தியான நிலையம் ஆகியவை ஸ்ரீசக்கரம் மகாமேருவின் வழிபாடுகள் நடைபெறும் முக்கிய இடமாகும். திருமெயஞ்சூர் திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே உள்ள பசுமையான கிராமம். இங்குதான் அருள்மிகு அன்னை லலிதா பரமேஸ்வரியை போற்றும் ஸ்ரீ லலிதா சரஸ்ரநாமம் பிறந்த திருத்தலம் ஆகும். 5 நிலை ராஜகோபுரம், பறவைகளுக்கு பஞ்சமே இல்லை. மேலும் வாலி, சுக்கிரீவன், அருணன், கருடன் என அடுத்தடுத்து இத்தலத்தில் பிறந்தவர்கள். இங்கு நவகிரகங்களுக்கு தனியாக சன்னதி கிடையாது. சூரியனின் புதல்வர்களான சனி பகவான், யமதர்மராஜா பிறந்த தலம். 12 ராசிகளுக்கும் உரியவனாக 12 நாகர்கள் உட்பிரகாரத்தில் மண்டப சுற்றில் உள்ளது.
நாகர் வழிபாடு விசேஷம். அம்பாள் சன்னதிக்கு எதிரே துர்க்கை சன்னதி. துர்க்கையின் கரத்தில் உள்ள கிளியே நம் கவலைகள் கோரிக்கைகளை எல்லாம் அம்பாள் ஸ்ரீ லலிதாம்பிகையிடம் சேர்க்கின்றது. தெற்கு நோக்கிய அகன்ற மகா மண்டப சன்னதி, வெளிமண்டபம், அர்த்த மண்டபம், அடுத்த கருவறை அமைந்துள்ளது. அங்கே சதாசிவலிங்க பீடம், ஸ்ரீசக்கர பீடம் என இரு பீடங்கள் உள்ளது. இந்த பீடத்தில்தான் எவருமே வெல்ல முடியாத பண்டாசாசுரனை வென்று விஜயாம்பிகையாக அம்பிகை கொலுவீற்றிருக்கிறாள். சிறப்பாக அம்பாளின் திருமுகத்திலிருந்து வாக் தேவிகள், வசினி தேவிகள் என்று பேசப்பட்ட 8 தேவிகள் தோன்றி அம்பாளின் 1000 திருநாமங்களை தேவியின் முன் பாடுகின்றனர். அகஸ்திய மகரிஷியும் அவரது தர்ம பத்தினி லோபாமுத்திரையும் இங்கு வந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்கின்றனர். இதை செவியுற்ற தேவி மகிழ்ச்சியுற்று நவரத்ன சரூபமாக காட்சியளிக்கிறார். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே என தொடங்கும் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலையை பாடி நமக்கெல்லாம் அருளியது இந்த சன்னதியில்தான். ஸ்ரீ சக்கர கோபுரம் ஏற்காடு நாகூரில் அமைந்துள்ளது ஸ்ரீ வித்யா மகாமேரு ஆலயம். கருவறையில் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அம்மன் வீற்றிருக்கிறார். ஸ்ரீ சக்கர வடிவில் கோபுரம் அமைந்துள்ளது இந்த ஆலயத்தின் சிறப்பு. காஞ்சிபுரத்தின் பெருமை. காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மாள் காம கோஷ்டத்தில் அமர்ந்து கடைக்கண் பார்வைகளால் அருள் பாலிக்கிறாள். ஆதிசங்கரர் காம கோஷ்டத்தையும் சக்கர மகா யந்திரத்தையும் பிரதிஷ்டை செய்து காமகோடி பீடத்தில் தானே அமர்ந்து யோக லிங்கத்தை திரிகாலமும் பூஜித்து காஞ்சியின் சிறப்பை கூட்டினார். ஆதியிலே பண்டகாசுரனை அழித்து தேவர்களை பிளத்தே அம்மை காத்தபோது தேவி தானே இங்கு கோவில் கொண்டால் தேவர்கள் அக்கோவிலில் செம்பொன் கோவிலாக எடுத்தனர். பின் யுகங்களில் அது கருங்கல் கோவிலாயிற்று. பந்தகனை புதைத்த இடத்தில் ஐஸ்தம்பம் உருவாக்கினர். ஐஸ்தம்பம் பத்தியிலிருந்து பிலாகாசத்துக்கு வாயில் எடுத்தனர். காயத்ரி கதிர்கள் பரவிய எல்லைக்குள் அதன் 24 அஷ்டங்களும் சுலோபமாக 24 தூண்கள் எடுத்து காயத்ரி மண்டபமாக்கினர். வேதங்களிலே இம்மண்டபத்தின் சுவர்களாக எழுப்பினர். அம்பிகை ஸ்ரீ சக்கரத்தில் மூல திரிகோணத்தில் உறைபவள். ஆதலால் கருவறையை கோணமாக அமைத்தனர்.
மூன்றரை வட்ட குண்டலினி சர்ப்பமாக அவள் விளங்குவதால் வெளி பிரகாரங்களெடுத்து விஸ்தரிக்கும் போது இக்கோவிலின் மூன்றரை சுற்றுகள் இருக்குமாறு அமைத்தனர். அம்மையின் விருப்பப்படி அம்மைக்கு ஸ்ரீ சக்கர பதக்கம் தந்த பரமேஸ்வரனே பரம புண்ணிய பீடமான ஸ்ரீ சக்கர ஸ்தாபனம் செய்தனர். கோடி காமங்கள் நிறைவேற்றுவதாலும் தர்ம அர்த்த காம மோட்சம் என்பதில் காமத்தின் கோடியிலுள்ள மோட்சத்துக்கு இட்டு செல்வதாலும் இச்சக்கரம் காமகோடி பீடம் என்று பெயர் பெற்றது. இன்றும் முதலில் ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் முதல் பூஜை, பின்னரே காமாட்சி அம்மனுக்கு பூஜை நடைபெறுகிறது. காஞ்சி காமாட்சியின் சன்னதியில் காமகோடி பீடம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இந்த சக்கரத்தை சுற்றி வசினி, காமேசி, மோதினி, அருணா, விமலா, ஜனனி, சர்வேஸ்வரி, கௌலினி என்று 8 தேவியர்கள் உள்ளனர். இவர்களின் சக்தி அளவிட முடியாது. காஞ்சி காமாட்சியின் ஆலய கருவறையில் அம்பாளுக்கு வலது பக்கம் தவகோலத்தில் காமாட்சி காட்சி தருகிறாள். ஈஸ்வரனை மனம் புரியும் நோக்குடன் பஞ்சகாணியின் நடுவில் ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்று கொண்டு கரங்களை சிரமேல் குவித்து வைத்து தவக்கோல காட்சியில் காணலாம். இந்த அம்பிகை கருவறையில் சற்று மறைவான இடத்தில் இருப்பதால் பக்தர்கள் சௌகரியமாக தரிசிக்க வாய்ப்பில்லை. ஸ்ரீ காமாட்சி அம்மாள் ஞான சக்தியாகவும் ஸ்ரீ தபஸ் காமாட்சியை யோக சக்தியாகவும் போற்றி வழிபடுவர். ஸ்ரீ காமாட்சியின் ஆலயத்தில் நவராத்திரி 9 தினங்களும் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்துக்கு நாவர்ண பூஜை நடைபெறும். இதை எட்டி கன்னியா பூஜைகள் நடைபெறும். முதல் நாள் தொடங்கி 9 நாள் வரை நடைபெறும் கோவிலின் சார்பாக எண்ணெய் சீயக்காய் நீராடி புத்தாடை அணிந்த அம்பாளின் கருவறையில் ஸ்ரீ சக்கரத்தின் அருகில் அமரும் பாக்கியம் பெற்ற இந்த குழந்தைகளின் சிறப்பை அளவிட முடியாது. இங்கு நடைபெறும் சுமங்கலிகள் பூஜை வெகு பிரசித்தியம். எந்த ஊரிலும் ஸ்ரீ சக்கரத்துடன் தனியே கோவிலில் அம்பிகை இருக்க மாட்டார். ஆனால் காஞ்சி மாநகரில் மட்டும்தான் 4 கோபுரங்கள் அமைந்த ஆலயத்தில் நியமப்படி ஆறு கால பூஜையை ஏற்றுக்கொண்டு ராஜராஜேஸ்வரியாக அனுகிரகம் புரிகிறாள். இவளது கடாட்சம் பெற்று பிறவி ஊமையான மூக்கன் அம்மன் தாம்பூலம் எச்சில் பயனாக கவி பாடும் திறமை பெற்றான். ஆன்மீக அன்பர்களுக்கு முகபஞ்சதி கிடைத்தது. மாங்காடு காமாட்சியம்மன் அர்த்தமேரு ஸ்ரீசக்கரம். மாங்காட்டிலே அம்மை காமாட்சி பஞ்ச சாக்கனியிலே தவம் செய்து கொண்டிருந்த போது ஈஸ்வரன் சொல் கேட்டு அவரை மணக்க காஞ்சி செல்லும் போது அந்த அக்னியை அணைக்காமலே சென்று விடுகிறார். இதன் காரணமாக இதனை சுற்றி உள்ள பிரதேசங்களில் வாழும் மக்கள் துயர் தாங்க மாட்டாமல் தவித்தார்கள். நிலங்கள் வற்றி போயின, கால்நடைகள் துன்புற்றன. அப்போது அந்த பக்கம் தேசாந்திரமாக வந்த ஆதிசங்கரர் லோகத்தின் நலம் கருதி 8 மூலிகளால் ஆன அஷ்டகந்தம் அர்த்தமேரு என்னும் ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார். அந்த ஸ்ரீசக்கர எந்திரம் ராஜ எந்திரமாகும். ஆமை வடிவத்தை அடித்தளமாக அமைத்து அதன் மீது 3 படிகள் ஏற்படுத்தி அதன் மேற்புறத்தில் 16 இதழ்களை கொண்ட தாமரையையும் அதற்கு மேற்புறத்தில் ஸ்ரீ சக்கர எந்திரமும் உண்டாக்கப்பட்டுள்ளது. மூலிகைகளால் உருவானதால் ஸ்ரீ சக்கரத்துக்கு அபிஷேகம் கிடையாது. ஜவ்வாது, சந்தனம், புனுகு சாத்தப்படுகின்றது. குங்குமம் அர்ச்சனை நடைபெறுகின்றது. மூலிகைகளால் உருவானதால் ஸ்ரீ சக்கரத்துக்கு அபிஷேகம் கிடையாது. ஜவ்வாது, சந்தனம், புனுகு சாத்தப்படுகின்றது. குங்கும அர்ச்சனை நடைபெறுகின்றது. மாங்காட்டிலே இந்த ஸ்ரீசக்கரம்தான் பிரதானம். பஞ்சலோகத்திலான ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் குங்கும அர்ச்சனை இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான். பல்லவர் காலத்தில் மிகப்பெரிய சக்கர கோவில் கர்ப்ப கிரகத்தில் ஆறை அளவிலான ஸ்ரீசக்கரம் ஆதிசங்கரரால் ஸ்தாபிக்கப்பட்டது. அதி அற்புதங்கள் தன்னகத்தே கொண்ட ஒரே ஸ்ரீசக்கர கோவில் அர்த்தமேரு ஸ்ரீசக்கர தரிசனம் விசேஷம். 45 கோணங்களுடன் திகழும் இந்த ஸ்ரீசக்கரம் அஷ்டகந்தம் என்ற 8 வகை மூலிகைகளால் செய்யப்பட்டதால் அபிஷேகம் கிடையாது. சந்தனம், புனுகு சாத்தி வழிபடுகின்றனர். விஜயதசமி அன்று அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுகிறது. இங்கு திருமணமாகாதவர்கள் காமாட்சி எலும்பிச்சை பழம் கனி 3, 4, 8 என்று நிர்ணயித்து கனியை அம்மனுக்கு சமர்ப்பித்து திருமண வாய்ப்பை அடைகிறார்கள். இது திருமண பேற்றை அளிக்கும் பிரார்த்தனை தலமாக பேசப்படுகிறது. திருமணம் முடிந்த கையோடு கணவர் மனைவி தம்பதி சமேதராய் வந்து பிரார்த்தனை நிறைவு செய்வர். சங்கரன் கோயில். இங்கு அருளும் பொருளும் குறையாது அளித்திடும் ஸ்ரீ கோமதி அம்மனுக்கு ஸ்ரீ சங்கர நாராயணரும் அருள்காட்சி செய்கின்றனர். ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதியிலிருந்து மூலஸ்தானம் 10 அடி தொலைவில் அமைந்திருக்கும் ஸ்ரீசக்கர குழி கூடுதல் சிறப்பு சேர்க்கிறது. இதில் பதிக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீசக்கரம் வேலப்ப தேசிக சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
அம்பாளின் திருப்பார்வையில் உள்ள இந்த சக்கர குழியில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி தியானித்து பிரார்த்தனை செய்தால் எண்ணிய காரியம் அனைத்தும் நிறைவேறும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறப்புடன் பிரகாசிப்பர். அனைத்து தீரா பிணிகளும் தீரும். இங்குள்ள புற்று மண் விசேஷ பிரசாதம். கோமதி அம்மன் ஆடி தபசு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவசியம் தரிசிக்க வேண்டும். சைவ வைணவ ஒற்றுமை நிலைநாட்டும் கோவிலாகும். திருவானைக்கால் அகிலாண்டேஸ்வரி. பஞ்சபூத தலங்களில் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயமும் ஒன்றாகும். ஆதிசங்கரர் அம்பாளின் உக்கிரத்தை சாந்தப்படுத்த இங்கு ஸ்ரீசக்கர தடாகங்கள் சாற்றினர். 1923ஆம் வருடம் காஞ்சி மகா பெரியவர் சித்திரை மாதத்தில் தடாகங்களுக்கு விதிப்படி ஜீர்ணோத்தாரணம் செய்து அம்பாளுக்கு தோடு அணிவித்தார். ஸ்ரீ லலிதாம்பிகை பீடம். கோவையில் ஆனைக்கட்டி மலை அடிவாரத்தில் லலிதாம்பிகை பீடம் அமைந்துள்ளது. இங்கு விக்கிரகம் மற்றும் மகாமேரு வடிவில் ஸ்ரீ லலிதாம்பிகை அருள் ஆட்சி புரிகிறார். இங்கு சமயாச்சாரம் என்னும் மார்க்கத்தின்படி தியான வழிபாடு செய்ய முக்கியத்துவம் அளிப்பது குறிப்பிடத்தக்கது. புன்னைநல்லூர் மாரியம்மன். தஞ்சையில் உள்ள மாரியம்மன் புற்று மண்ணால் ஆனது. எனவே அபிஷேகம் கிடையாது. தைல காப்புதான். சதாசிவ பரமேஸ்வரர் புற்று மண் கொண்டு ஓர் எந்திரத்தை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார். இந்த ஆலயத்தில் தேவியின் அபரிதமான சக்தி கண்ணொளி வழங்குதல் என்று பேசப்படுகிறது. சிருங்கேரி சாரதா. துங்கபத்ரா நதிக்கரையில் நித்திய சொரூபியாக ஸ்ரீசாரத்தை உலகம் முழுவதையும் அருளாட்சி செய்து வருகிறாள். ஆதிசங்கரர் திருவடியை பின்பற்றி வந்த தேவி சரஸ்வதியை சாரதாம்பாளாக கோவில் கொண்டு திருவருள் புரியும் குருஸ்வரூபிணி. இவரை சக்தி, வாக்தேவி, வாணி, சரஸ்வதி, வீணாதாரிணி என்று பல சிறப்பு பெயர்களால் அழைக்கிறார்கள். ஒரு மாணவியைப் போல் படிக்கின்ற கோலத்தில் கையில் ஜெபமாலை, சுவடி, ஞான முத்திரையுடன் அலங்கார பூஷிதையாய் சர்வ ஆபரணங்களுடன் பஞ்சமாசனத்தில் வீற்றிருக்கும் சாரதா கோலம் நவராத்திரியில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கொல்லூர் மூகாம்பிகை. பாரத தேசம் முழுவதும் தீர்த்த யாத்திரை மேற்கொண்ட ஆதிசங்கரர் கொல்லூரில் கோல முனிவர் வழிபட்ட சுயம்பு மூர்த்தலிங்க திருமேனியை தரிசித்தார். திருமேனியில் அம்பிகை அரூபமாக அருளாட்சி செய்வதைக் கண்டு மெய்சிலிர்த்து அருகிலுள்ள மேலை ஒன்றில் தவத்தில் ஈடுபட்டார். தேவியின் திவ்ய தரிசனம் கண்டு மெய்சிலிர்த்து அங்கு விக்கிரகம் ஒன்றை நிறுவி அங்கு ஸ்ரீ சக்கரத்தையும் நிறுவினார்.
கொல்லூர் மூகாம்பிகைக்கு அபிஷேகம் கிடையாது. அலங்காரம், புஷ்பாஞ்சலி உண்டு. கிரகண காலத்தில் தொடர்ந்து பூஜைகள் நடைபெறும். மூகாம்பிகையை சரஸ்வதி தேவியாக பாவித்து ஆதிசங்கரர் கலாகோரணம் பாடி அருள் பெற்றார். நன்றி.